காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரீசண்டாக சத்யா என்ற ஒரு பொண்ணு ட்ரெயினில் தள்ளி கொல்லப்பட்டாங்க. அந்த வழக்கை நாங்கள் விரைவாக முடித்து தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு. தூக்கு தண்டனை இவர் வாங்கிலாம் கொடுக்க முடியாது, கடையிலேயே விற்க தூக்கு தண்டனை. அது நீதிமன்ற பரிபால் நீதிபதியினுடைய பெராகரேட்டிவ் ரைட், அவங்க தான் அதை கொடுக்கணும். ஆனால் இவங்க அதை கிளைம் பண்ணும்போது நீதிம நீதிம நீதி துறையில் இவங்க தலையிட்டு பெற்றதாக இவங்க போஸ்ட் பண்ணுறது தப்பு. அது ஒன்று. இதுக்கு காரணம் என்னன்னா, இந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த கற்பழிப்பு என்ற இஷ்யூவை எதிர்கட்சிகளும் பெரிய இஷ்யூவாக எடுத்து போராடுறது. இது ஒரு ஒரு வருஷமும் இவங்க ஆட்சியில் இருக்கும், அவங்க அவங்க ஆட்சியில் இருக்கும்போது அவங்க எல்லாருக்கும் டைம் கிடைக்கணும். அரசியல்வாதிகளெல்லாம் சுறுசுறுப்பு ஏற்றுறது, காலைல எதுவும் டீ சாப்பிட்றது, சிகரெட் பிடிக்கிற மாதிரி இந்த ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணி அவங்கள சிறைக்கு அனுப்பி அவங்களுக்கான நடவடிக்கைகளில் வந்து துரிதப்படுத்துகிற வேலையை செய்கிறது. ஜெயிலுக்கு போகிறது, அங்கே சாப்பாடு போடுவாங்க, அதையெல்லாம் சாப்பிட்டு சாயங்காலம் அவுத்து விட்டுருவாங்க, சின்னதாக கேஸ் போடுவாங்க, அப்புறம் மொத்தமாக குவாஷ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி போராட்டங்களை வந்து சன ச பதில் சொல்வதற்காக அமைச்சர் அவ்வாறு சொல்கிறது வந்து நீதித்துறையின் நீதித்துறை நீதி நீதித்துறை சிறப்பாக நீங்கள் வந்து நன்றாக வழக்கு போட்டு நீதித்துறையின் மூலமாக உத்தரவு பெற்று நாங்கள் வந்து தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்தோம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எந்த வகையில் சரின்னு தெரியல. அதுக்காக இப்போ ஒரு தீர்ப்பு இது வந்து A I R two thousand twenty four Supreme Court ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூத்தொம்பது, A I R two thousand twenty four Supreme Court ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூத்தொம்பது, Eknath Kishan Kumbhakar versus State of Maharashtra. இந்த வழக்கில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து தன்னுடைய மகளை க கருவுற்றிருக்கும் போது எட்டி உதச்சி மகளையும் இறந்துடுறா, அந்த குழந்தையும் இறந்துடுது. அதனால் அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க. அந்த தூக்கு தண்டனை என்ன ஆகுது, அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றத்திலையும் உறுதி செய்யப்படுது, ரெஃபர் ட்ரையல் ஆகும். இது தூக்கு தண்டனை வந்து commencement of trial completes at ஹைகோர்ட்டுன்னு சொல்லிட்டு அது ஒரு கான்செப்ட் ஆர்கியூ பண்ணாங்க. அது ஆர்கியூ ஜெயபிரகாஷ் மர்டர் கேஸ்லேயும் ஜெயபிரகாஷ் ஒம்பது கொலை பண்ணார்ல, அவருக்கு நான் தானே பெயில் எடுத்து கொடுத்தேன். ட்ரையல் வந்து வேற ஆள ஆண்டிக்காடு பாலசுப்ரமணியன் நடத்தினார் செங்கல்பட்டில். அதே மாதிரி இங்கே சென்னையில் வந்து ஒருத்தர் பேங்க் எம்ப்ளாயி வந்து மேனேஜரை கொலை பண்ணிவிட்டு பணத்தை எடுத்துன்னு போயிடுறாரு. அவர் தங்கச்சிங்க அவங்களுக்கும் தூக்கு தண்டனை கொடுத்தப்போ இதுதான் இந்த விவாதமாக என்னென்னா, இந்த இரண்டு எஸ்எல்பியும் உயர்நீதி உச்சநீதிமன்றத்தில் வந்து அனுமதியை ப படாமலேயே தள்ளுபடி செய்யப்பட்டது. அதனால் மறுபடியும் அதில் ஒரு கொஸ்டின் ஆஃப் லா ரைஸ் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் என்ன வாதாடினாங்கன்னா, இந்த ட்ரையல் வந்து கீழ் கீழமை நீதிமன்றத்தில் வந்து இந்த தூக்கு தண்டனைக்கான வழக்குகள் நடத்தும்போது, நான் தண்டனை கொடுக்கும்போது வழக்கு வந்து அமர்வு நீதிமன்றத்திலேயே செஷன்ஸ் கோர்ட்லேயே முடிவு பெறலை. ஏன்னா that has to be ratified by the high court. Refer ட்ரையலில் வந்து உயர் நீதிமன்றம் அதை ஒத்து, ஆக உயர் நீதிமன்றம் வந்து அதை உறுதி செய்தனால ஃபஸ்ட்டு ரைட் ஆஃப் அப்பீல் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அட்மிட் பண்ணியிருக்கணும்னு ஆர்கியூ பண்ணாங்க. பட் அது எடுக்கலை. கடைசியாக வந்து அந்த வழக்கு வந்து ஒரு நாலஞ்சு வழக்கில் ஜனாதிபதியிடம் கருணை மனு, லா ஆஃப் ஈக்விட்டி, கருணை மனு வந்து நிலுவையில் வந்ததுனால ஜஸ்டிஸ் எஸ்டி ராமலிங்கம், சுதாகர் ஜேவோட தந்தை, அவரோட பெஞ்சில் வந்து ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ இதில் என்னன்னா, இது என்ன சொல்கிறாங்கன்னா, rarest of rare case, rarest cases எல்லாம் எடுத்து அதில் ரேர் கேஸ் எடுங்க, தூக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த சத்யா கேஸில் இவங்க வந்து தூக்கு தண்டனை ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸுன்னு அப்படி டிஸ்கஷன் பண்ணாமல் எப்படி rarest of what all are the rarest case, இது எப்படி ரேரஸ்டில் ரேர் கேஸ் வருதுன்னு சொல்லலை. ஏதோ அவங்க அது அவன் அந்த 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 நீதிபதியினுடைய தனி உரிமை, தனி சட்டப்படியான உரிமை. இந்த கேஸில் இந்த ஏக்நாத் கிஷன் கும்பார்கர் ஸ்டேட் ஆஃப் மகாராஷ்டிரா கேஸில் ஒரு மூணு ரேஷியோ இருக்குது, அது நீங்கள் தெரிஞ்சுங்க. நம்பர் ஒன் வந்து ஐ விட்னஸ், இண்டிபெண்ட் விட்னஸ் விசாரிக்கலை அப்படின்றதுனால இந்த வழக்கு வந்து அரசு தரப்பு வழக்கு வந்து நிரூபிக்கப்படவில்லைன்னு கருத முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது வந்து இந்த அக்யூஸ்டு வந்து தனக்கும் அக்யூஸ்டுக்கும் ஃபைனான்சியல் பிரச்சனை இருந்துச்சு, அதனால் இவர் வந்து அக்யூஸாக சேர்த்தாங்கன்னு இவர் வந்து த்ரீ தேர்ட்டீனில் டிஃபென்ஸ் எடுக்கிறாரு. ஆனால் அதற்கான எந்த நடவடிக்கையும் அது ஸ்டேட் பால்டு ஸ்டேட்மெண்ட் வரையும் கொடுத்தாரு, அது நிரூபிக்கலை அப்படின்னு. மூணாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கேஸு வந்து மனைவியே சொந்த மனைவியே கணவன் மேலே சாட்சி சொல்லியிருக்காங்க. இதை வந்து தன்னுடைய மகள் வந்து வேறொரு கீழ் கீழ் அடிமட்ட பிரிவை சேர்ந்த சமுதாயத்தில் இருந்து ஒருத்தவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அது வந்து அவர் சா சாவடிச்சிட்டாருன்னு சொல்கிறது நம்பும்படியாக இருக்குதுன்னு சொல்லி. இறுதியானது தான் ரொம்ப முக்கியமானது. இவர் என்ன சொல்கிறாங்க, இது ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ் வராது. ஏன் வராதுன்னா, செய்யப்பட்ட கொலை கொடூரமான கொலையாக இருந்தாலும் அவர் நபர் வந்து பின்னர் வந்து சமுதாயத்தில் மீண்டும் சேர்ந்து நல்லபடியாக வாழக்கூடிய தகுநிலை காரணங்கள் இருந்துச்சுன்னா அது ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ் வராதுன்னு சொல்லிட்டு இவருக்கான இந்த ஏக்நாத் கிஷன் கும்பார்கருக்கான தகுநிலை காரணங்களாக என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஒரு சாதாரண சமுதாயத்தின் அடிமட்ட பிரிவை சேர்ந்தவர். அவர் கஷ்டப்பட்டு முன்னேறினார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து அவருக்கு உடம்பு சரியில்லை, ஆன்ஜியோபிளாஸ்டி பண்ணியிருக்கு, அவருக்கு வந்து தொத்துவாயி. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து சிறையில் இருக்கும்போது நல்லா இருந்து இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருந்திருக்காரு. அது மக்களோட நல்லா பழகுறாரு. அதனால் சமுதாயத்துக்கு அமிச்சாங்கன்னா அவர் வந்து மீண்டும் தன்னை திருத்தி கொண்டு வாழ வாய்ப்பு இருப்பதனால என்ன சொல்கிறாங்கன்னா, கிரைம் கமிட்டட் பை வந்து அந்த அப்பலண்ட் வந்து கொடுமையாகவும் மன்னிக்க முடியாதவாக இருந்தாலும் டெத் சென்டென்ஸ் வந்து ரொம்ப ஹார்ஷு, அது வந்து ரேரஸ்ட் ரேர் கேஸில் இல்லை அப்படின்னு இருபது வருடம் கடுமையான தண்டனைக்கு மாற்றி ரெமிஷனே இல்லாமல் தண்டனையை திருத்தி இருக்காங்க. நிறைய தீர்ப்புகள் இதில் வந்து விவாதிக்கப்பட்டிருக்கு அப்பப்போ. இது எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் எக்ஸாம் எழுதுகிறவங்க ஃபேவரபிள் ஜட்ஜ்மெண்ட்டை டிஸ்கஸ் பண்ணுங்கள். டிஃபென்ஸ் லாயர்ஸு பரீட்சைக்கு, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் பரீட்சைக்கு, சப இது டிஸ்ட்ரிக்ட் முன்சி பரீட்சை எழுதுகிறவங்கெல்லாம் எல்லாத்தையும் முழுமையாக படித்து என்ன ஏதுன்னு பார்த்துங்க. Three nought two, three sixteen, three sixty four எல்லாத்துலேயும் கேசஸ் அதுதான் வந்து பார்த்தாச்சு. நீங்கள் அதை பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. காலை வணக்கம்.